ஹலோ மக்களே, ஒரு முறை பார்வதி சிவன் கிட்ட கேட்டாங்க, உண்மையிலே கங்கையில குளிச்சா பாவம் போயிடுமா அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு சிவன், உனக்கு ஒரு திருவிளையாடல் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி பூலோகத்துக்கு அழைத்து வந்தார். சிவனும் பார்வதியும் இருவரும் வயதான தம்பதிகள் போல வந்து கங்கை நதியில குளிக்கிறாங்க. அப்போ ஏதோ சுழல்ல சிக்கிக்கிட்ட மாதிரி சிவன் அந்த வயதான பெரியவர் ஆக்ட் பண்றாரு. பார்வதி அம்மா யாராவது வாங்க வாங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துறாங்க. ஏழு எட்டு பேரு காப்பாத்த ஓடி வர்றாங்க. அப்போ அந்த அம்மா சொல்றாங்க, பாவம் ஏதும் செய்யாதவர் தான் என் கணவரை காப்பாற்ற முடியும் என்று. இதை கேட்டதும் எல்லாரும் அப்படியே நின்னுட்டாங்க. ஒரே ஒருத்தர் மட்டும் போய் காப்பாத்தினாரு. பார்வதி அந்த நபரிடம் கேட்டாள், ஏன்பா நீ பாவம் எதுவும் செய்யலையா அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு அந்த நபர் சொன்ன பதில், கங்கையில குதிச்சு குளிச்சு தான் அந்த பெரியவரை காப்பாற்ற முடியும். நான் கங்கையில இறங்கி குளிச்சிட்டதுனால கண்டிப்பா என்னோட பாவங்கள்லாம் போயிடுமே அப்படின்னு சொன்னார். அவன் செய்த பாவங்களையும் மன்னித்தார்கள் சிவனும் சக்தியும். இங்கே முழு நம்பிக்கை மிக அவசியமாகிறது. இறைவனே நம் பாவங்களை மன்னிக்க வேண்டும் என்றால் முதலில் நம்மை நாம் மன்னிக்கணும். பின் இறைவன் தன்னை மன்னிப்பார் என்று நம்பணும். நான் செய்த பாவம் மன்னிக்கப்படும் என்று நம்பணும். என்றைக்கோ செய்த பாவம் மனதை வாட்டுகிறதா? குற்ற உணர்ச்சியா இருக்கா? எத்தனை வருஷமா இப்படி இருக்கீங்க? இதுல இருந்து மீண்டு வாங்க. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி சம்பந்தப்பட்ட நபரை மனசுல நினைச்சுக்கோங்க. I am sorry, please forgive me, I thank you, I love you. இது மிக அற்புதமான வார்த்தைகள். இது அந்த நபரை நினைச்சு நீங்க தினம் சொல்ல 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 உங்களோட மைண்ட் குற்ற உணர்வுல இருந்து உங்களை வெளியே கொண்டு வரும். ஒரு நாளைக்கு இருபத்தோரு தடவையோ ஐம்பத்தி நாலு தடவையோ நீங்க சொல்லலாம், அதுக்கு மேலேயே கூட சொல்லலாம். ஆனா இந்த ப்ராசஸ் ஒரு நாள் ரெண்டு நாள்ல ஒரு வாரத்துல வந்து குற்ற உணர்வுல இருந்து மீண்டு வந்துரும் அப்படி கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமா நம்மளை சரி பண்ணும். இது கொஞ்சம் கொஞ்சமா தான் நம்மளை குணப்படுத்தும், கொஞ்சம் கொஞ்சமா நம்மளோட மனநிலையை மாற்றும். அப்படின்னா எத்தனை நாள் வரை செய்யணும் அப்படின்னா, உங்களோட குற்ற உணர்வு எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு. சில பேருக்கு ஒரு மாசம் செஞ்சா சரியாயிடும், சில பேருக்கு மூணு மாசம் செஞ்சாதான் அதுல இருந்து மைண்டு வந்து மீண்டு வர முடியும். ஸோ உங்களோட குற்ற உணர்வோட தன்மை எந்த அளவுக்கு இருக்கோ அதை பொறுத்து அத்தனை நாள் நீங்க செய்யணும். எப்போ உங்களுக்கு அந்த குற்ற உணர்வு இல்லை, நம்ம மன்னிக்கப்பட்டோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வருதோ அது வரைக்கும் செய்யணும். இதையே நீங்க இறைவனை முன்னிறுத்தி கூட சம்பந்தப்பட்டவரிடம் மன்னிப்பு கேட்கலாம், இறைவனிடம் முறையிடலாம். இறைவா, நான் கேட்கும் இந்த மன்னிப்பு சம்பந்தப்பட்ட நபருக்கு போய் சேரட்டும், அவர் என்னை மன்னிக்கும்படி செய்வாயாக என்று வேண்டுங்கள். நம் குழந்தைகள் தவறு செய்யும் போது பெரிய மனசு பண்ணி நாம மன்னிக்கிறது இல்லையா? இறைவனின் குழந்தைகளாகிய நாமும் இறைவனிடம் மன்னிப்பு கேட்கும் பொழுது மன்னிக்கப்படுகிறோம். மன்னிக்கப்பட்டோம் என்ற மனோபாவம் வரணும், நம்பணும். மனிதர்களின் பாவங்களை மன்னிப்பதற்கே ஒருத்தர் தன் உயிரையே கொடுத்தார், அவர்தான் ஜீசஸ். இறைவனை நம் பாவத்தை மன்னிக்கும்படி வேண்டினால் நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். இது ஒரு நாள் ரெண்டு நாள்ல நடக்காது, கண்டினியூஸா செய்யணும். அப்படி இல்லைன்னா தங்களோட இஷ்ட தெய்வம் எதுவோ அவங்க கிட்ட குற்ற உணர்வுகளை சமர்ப்பித்து விட்டு அதிலிருந்து விடுபட்டு வாழ்க்கையை ரசித்து வாழுங்கள். இல்லாதவர்களுக்கு உதவும் பொழுது நமது பாவமும் மன்னிக்கப்படுகிறது. ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம். குற்ற உணர்ச்சியிலிருந்து மீண்டு வர ஃப்ளவர் ரெமடிஸ் ஏதாச்சும் இருக்குதா அப்படின்னு கேட்டா பைன் வில்லோ. நன்றி.